ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பழி வாங்குவதற்கு பதிலாக. உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு. ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜிம் எலியட்டும் மற்றும் நான்கு மிஷினரிகளும் வரானி என்ற பழங்குடியினரால் கொல்லப்பட்ட போது அதற்கு பின்பு என்ன நடந்தது என்பதை யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஜிம்மின் மனைவி எலிசபெத், அவர்களின் இளம் வயது மகள், மற்றொரு மிஷனரியின் சகோதரி ஆகியோர் மனப்பூர்வமாக தங்களுக்கு அருமையானவர்களை கொன்ற அதே மக்களோடு வசிக்கும்படி தீர்மானித்தனர். அவர்கள் அநேக வருடங்களை வராணி சமுதாயத்தினரோடு செலவிட்டனர். அவர்களுடைய மொழியை கற்றுக்கொண்டனர். வேதாகமத்தை அவர்களின் மொழியிலேயே எழுதினர். இந்த மூன்று பெண்களும் காட்டிய மன்னிப்பையும் இரக்கத்தையும் கண்ட வராணி இன மக்கள் தேவன் அவர்கள் மீது வைத்திருக்கும் அன்பை புரிந்து கொண்டனர். அநேகர் இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் என்ற வேத வார்த்தைக்கு எடுத்துக்காட்டாக எலிசபெத்தும் அவளுடைய சிநேகிதியும் நம்ப முடியாத காரியத்தை செய்தனர். தேவன் தங்களுடைய வாழ்வில் கொடுத்துள்ள மாற்றத்தை அவர்கள் தங்கள் செயலில் காட்ட வேண்டுமென அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமபுரியில் உள்ள சபை மக்களை ஊக்கப்படுத்துகின்றார். பவுல் மனதில் சிந்திப்பது என்ன? அவர்களுக்குள் இயற்கையாக தோன்றும் பழிவாங்கும் எண்ணத்தை விட்டுவிட்டு இதையெல்லாம் தாண்டிய காரியங்களை செய்யச் சொல்கின்றார். தங்களுடைய எதிரிகளின் தேவைகளை சந்திக்கச் சொல்கின்றார். அவர்களுக்கு உணவும் தண்ணீரும் கொடுக்கச் சொல்லுகின்றார். ஏன் இவற்றை செய்ய வேண்டும்? பவுல் பழைய ஏற்பாட்டிலுள்ள ஒரு பழமொழியை சுட்டிக்காட்டுகின்றார். உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம், நீதிமொழிகள் இருபத்தஞ்சாவது அதிகாரம் இருபத்தொன்றும் இருபத்தி இரண்டும். மேலும் விசுவாசிகள் அவர்களிடம் காட்டும் அன்பின் மூலம் தங்கள் எதிரிகளையும் ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியும். அவர்களின் இருதயத்தில் மனம் திரும்புதலின் நெருப்பை கொளுத்திவிடவும் முடியும் என்கின்றார் இந்த அப்போஸ்தலன். கூறினவர் எஸ்தரா பிரோஸ்கோ எஸ்கோபார். உன் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்ற கட்டளையை இயேசு எவ்வாறு வாழ்ந்து காட்டினார்? உனக்கு தீங்கு இழைத்தவர்களிடம் தேவனுடைய அன்பை காட்ட என்ன செய்ய போகின்றாய்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.